திருச்சிற்றம்பலம். சிவ பராக்கிரமத்தில் 64வதாக சிஷ்ய பாவமுர்த்தி, அதாவது தமிழ் கடவுள் என்று போற்றப்படுபவர் முருகப்பெருமான். இவர் தேவர்களை துன்புறுத்தி வந்த சூரபத்மனை அழிப்பார். முருகன் வேறு சிவம் வேறல்ல, ரெண்டு பேரும் ஒருவர் தான். இவரே அவர், அவரே இவர். 6 என்ற எண்ணிற்கும் ஆறு முகனுக்கும் நிறைய ஒற்றுமை. என்ன அப்படின்னா, 6 முகம் கொண்டவர் முருகப்பெருமான். சரவணபவ என்று 6 எழுத்து மந்திரத்தை உடையவர். 6 கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர். வளர்பிறை 6ஆம் நாள் வரக்கூடிய சஷ்டி அவருக்கு உகந்த நாளாக சொல்லப்படுது. இப்படி எல்லாமே 6 மயம். அப்படி இருக்கும்பொழுது ஒரு முறை கைலைக்கு பிரம்மன் வர்றாரு. அப்போது அகந்தை மேலிட முருகரை அவர் வணங்காமல் போகிறார். பிரம்மாவுக்கு அகந்தை, தான் தான் படைப்பு தொழிலை செய்கிறோம், இவர் சின்ன பிள்ளை தானே அப்படின்னு முருகப்பெருமானை வணங்காமல் போகிறாரு. முருக பிரம்மனை கூப்பிட்டு, நீங்கள் யார், உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய தொழில் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, தன்னுடைய பெயர் பிரம்மா என்றும் நான் படைப்பு தொழிலை செய்யக்கூடியவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். முருகப்பெருமானும் படைப்பு தொழிலை எப்படி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, வேதம் ஓதி செய்வதாக சொல்கிறாரு. இப்போ வேதம் ஓதுங்க அப்படின்னு சொல்லி முருகன் சொன்ன உடனே பிரம்மன் ஓம் என்று ஆரம்பிக்கிறார். உடனே முருகப்பெருமான் பிரம்மனை பார்த்து, இப்போ நீங்கள் சொன்ன அந்த பிரணவத்தினுடைய பொருள் என்ன, இந்த ஓம் என்ற பிரணவத்தின் பொருள் என்ன அப்படிங்கும் பொழுது பிரம்மா அதை பொருள் தெரியாமல் விழிக்கிறார். இப்போ பிரணவத்தின் பொருள் தெரியாத நீ எல்லாம் எப்படி படைப்பு தொழிலை செய்வ அப்படின்னு சொல்லி பிரம்மனை பிடிச்சி சிறையில் அடைச்சிடுவார் முருகப்பெருமான். இதை கேள்வியுற்ற சிவபெருமான் முருகன்கிட்ட வந்து, முருகா, நீ பிரணவத்தின் பொருளை தெரியும், முதல்ல நந்தியம்பெருமானாலாம் விட்டு பிரம்மாவை வெளிவிட சொல்லுவார், விடுதலை பண்ண சொல்லுவார். ஆனால் முருகப்பெருமான் விடமாட்டேன்னு சொன்ன உடனே இவரே வராரு. வந்து பிரணவத்தின் பொருள் உனக்கு தெரியுமா, அப்போ தெரிஞ்சால் எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே முருகப்பெருமானை முறைப்படி கேட்டால் கூறுவதா அப்படின்னு கேட்டால் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே சிவபெருமானும் சீடர் போல் மாறி முருகப்பெருமான் குருவாக மாறி, அதாவது மேலே குரு மேலே இருக்க சிஷ்யன் கீழே இருந்து கேட்குற மாதிரி உபதேசம் பண்ணுறார். தகப்பனுக்கே சுவாமியாக குருவாக இருந்து பிரணவ பொருளை உபதேசம் பொருள் உரைத்ததால் பிரணவத்துக்கு பொருள் கூறினதுனால முருகப்பெருமானுக்கு தகப்பன் சாமி அப்படிங்கிற பெயர் உண்டாயிற்று. இந்த மூர்த்தியை தான் சிஷ்ய பாவ மூர்த்தி அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பிரம்மா சுவாமி மலை போய் சிவபூஜையெல்லாம் செஞ்சு அவர் மூலமாகவே முருகப்பெருமான் பொருள் உரைக்க பிரம்மன் அதை தெரிஞ்சுக்கிறார். சுவாமி மலை அதுதான் குடந்தை பக்கத்தில் இருக்குது. இந்த தலத்தில் தான் தந்தைக்கு உபதேசித்த காட்சி அங்கே பார்க்கலாம் நம்ம. பெரிய புராணம், சிவமகா புராணம், பாகவதம் இதில் எல்லாம் இந்த வடிவத்தை பற்றி நிறையா சொல்லப்பட்டிருக்கு. திருச்சிற்றம்பலம்.
இந்த சிவபராக்கிரமங்களில் 64 மூர்த்தங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அதை முழுதும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்த பதிவில் பார்க்கலாம் வேறு அதை பற்றி. திருச்சிற்றம்பலம்.